சென்னையை அடுத்த எண்ணூர் குப்பம் பகுதியில் வாழ்வாதாரத்தை இழந்த ஏராளமான மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள நிலையில் மீனவர்களுக்கு ஆதரவாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏ குப்பன் ஆதரவு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளார். அவருடன் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக மணிபாரதி, எண்ணூர் குப்பம் துறைமுகத்திலிருந்து கடற்கரையோரம் இருக்கக்கூடிய சுமார் 28 மீனவ கிராமங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கச்சா எண்ணெய் கடலில் கலந்திருக்கிறது. கடலில் வாழக்கூடிய மீன்கள், நுண்ணுயிரிகள், பறவைகள் என அனைத்து இனங்களும் அழிந்திருக்கிறது. சுமார் 80,000 மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஆளக்கூடிய திமுக அரசாங்கம் 2300 மீனவர்களுக்கு மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளதாக பொய்யான ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்கள் சுமார் ஆயிரக்கணக்கானோர் thiruvetriyur பகுதியில் காலையிலிருந்து சுமார் 7 மணியிலிருந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மேற்கு பகுதி செயலாளருமாக இருக்கக்கூடிய குப்பன் அந்த மறியல் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து சாலை மறியலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். சார், என்ன உங்களுடைய கோரிக்கை? மீனவர்கள் என்ன சொல்றாங்க? வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு?
இது மீனவர்களுடைய வாழ்வாதாரம் இந்த ஆயில் கலந்ததால் எங்களுக்கு மீன்பிடி தொழில் இல்லை. வலையை கடலில் விட்டால் ஆயில் தான் கலந்து வருது. போட்டு கடலில் போக முடியல. மீனவ மகளிர்கள் வந்து அப்படி பிடிச்சிருந்த மீனை கடலுக்கு கொண்டு போனாலும் கடைக்கு மீன் வாங்க மாட்டாங்க. ஆக இது எங்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக இந்த பகுதியில் உள்ள அனைத்து மீனவ கிராம மக்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும். படகுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், வலைக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், மீனவ மகளிருக்கு வழங்க வேண்டும், மீனவ தொழில் பண்ணக்கூடிய மீனவர்களுக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும். இது கடந்த காலத்திலே இதே போல காமராஜ் போர்ட்டில் உள்ள கப்பலில் ஆயில் கசிஞ்சு குறைஞ்சது 300 கோடி ரூபாய் ஆரம்பாக்கத்திலிருந்து மரக்காண வரைக்குள்ள மீனவர்களுக்கு வாங்கி கொடுத்த அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, அண்ணன் எடப்பாடியார் அரசு, அன்னைக்கு அமைச்சராக இருந்தவர் ஜெயக்குமார் அவர்கள், அன்னைக்கு அதிமுக அரசு, அம்மா அரசு, எடப்பாடி அரசு வாங்கி கொடுத்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் எங்களை ஒரு மீனவராகவே பொருட்டா கருதுல. இது வருத்தமாக இருக்கு. நாங்களாம் ஏழை எளிய மீனவ மக்கள், அன்றாட வலைக்கு போனால் சாப்பாடு. இவன் வேற பெரிய கோட்டீஸ்வரன் இல்லை. ஆனால் மு.க. ஸ்டாலின் எங்களை துச்சமாக மதிக்கிறாரு. அதுக்கு உண்டான பலனை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் தொகை திமுக இழக்கும் என்பதை மட்டும் நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதை நீங்கள் தயவு செய்து அரசு அதிகாரிகள், இங்கே நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். நான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மக்களுடைய பிரதிநிதியாக இருந்தவன், நான் உட்கார்ந்துருக்கேன். இதுக்கு முதலமைச்சர் வரணும், மீன்வளத்துறை அமைச்சர் வரணும், இதுக்கு பொறுப்பாக இருக்கிற தலைமைச் செயலாளர் வரணும். இவங்க வரலன்னா நாங்கள் எழுந்த மாட்டோம். எங்களை கைது பண்ணால் சிறை செல்லவும் இந்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது இந்த அரசாங்கம் காவல்துறையை வைத்து கைது செய்தால் கூட நாங்கள் இந்த மறியல் போராட்டத்தை தொடருவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மீனவர்கள் தொடர்ச்சியாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தங்களுடைய வேதனை குரலாக கண்ணீரோடு அவர்கள் நிர்கதியாய் அந்த நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவ பெண் ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய குறை என்னம்மா, அரசுக்கு என்ன சொல்றீங்க?
இந்த கவர்மெண்ட் வந்து எங்களோட கோரிக்கையை முதல்ல எடுக்கணும் சார். எங்களை வந்து காலையிலேருந்து நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம், எந்த ஒரு அதிகாரியும் வந்து பார்க்கல. காவல்துறையை வச்சு தான் எங்களை வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஏந்திரிங்க ஏந்திரிங்க, என்ன பிரச்சனைன்னு கூட ஏன் எங்களை யாருமே கேட்கல சார். நாங்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். நாங்கள் சொன்னது தானே, மீன்லாம் இவ்வளோ 30,000 40,000 நஷ்டப்பட்டிருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் வலை தள்ள முடியல, போட்டு ஆயில் எல்லாமே ஆயில் கலந்துருக்கு சார். அதனால் எங்களுக்கு வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுச்சு. சின்ன அது எங்களுக்கு என்னென்னா, அது ஏதாவது ஒரு சின்ன ஈ எறும்பு ஒரு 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 பூச்சி இதில் ஒரு மீனாவது வாழுமான்றது எங்களுக்கு தெரியல. அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு நிவாரணம் வேணும் சார். அதனால இந்த ஒரு அதிகாரிங்க வாங்க, முதல்ல வந்து எங்களோட கோரிக்கை எடுத்து நிவாரணம் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இந்த இடத்த விட்டு நவர மாட்டோம் சார். அது என்ன ஆனாலும் சரி.
அதாவது அரசாங்கம், குறிப்பாக மீன்வளத்துறை அமைச்சர், அதே போன்று அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த எங்களுடைய குறைகளை அவர்கள் நிவர்த்தி செய்யும் வரை இந்த மறியல் போராட்டம் தொடரும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். சாலை முழுவதும் வாகனங்கள் தேங்கி நிற்கின்றன. 500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த நிலையிலும் தங்களுடைய மறியல் போராட்டம் தொடரும் என்று அரசுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். 20 நாட்களாக வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கக்கூடிய இந்த மீனவ மக்களுக்கு திமுக அரசு ஒரு துரும்பையும் கிள்ளி போடவில்லை என்று அவர்கள் வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார்கள். உடனடியாக நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும், இல்லை என்றால் இந்த மறியல் போராட்டம் தொடரும். கைது செய்தாலும் சிறைக்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று மீனவ கிராமங்களில் இருக்கக்கூடிய மீனவ மக்கள் அந்த குடும்பத்தினர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாரதி.
ஜெயக்குமார், சென்னையை அடுத்த எண்ணூர் குப்பம் பகுதியில் வாழ்வாதாரத்தை இழந்த ஏராளமான மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள நிலையில் மீனவர்களுக்கு ஆதரவாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏ குப்பன் ஆதரவு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளார். இதை பற்றி விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.